எல்லோருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை முழுமையான வரலாறை பார்ப்போம். பெயர் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையும்ஃப். நாடோடமாய் பெயர் S A twenty one Growler. உருவாக்குனர் ரஷ்யாவின் அல்மாஸ் அன்டே நிறுவனம். தொடக்கம் பத்தொன்பது நூற்றாண்டுகளில் வடிவமைக்கப்பட்டது. செயல்பாட்டுக்கு வந்தது இரண்டாயிரத்து ஏழு ஆண்டு. தோற்றம் மற்றும் உருவாக்கம். எஸ் நானூறு திரியும்ஃப் என்பது ரஷ்யாவின் உயர் செயல்திறனுள்ள நவீன ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பாகும். இது எஸ் முன்னூறு அமைப்பின் மேம்பட்ட பதிப்பாக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் ரஷ்ய பாதுகாப்பு அமைப்புகள் விரைவாக வளர்ந்தன. அந்த நேரத்தில் அதிக தூரத்தில் இருந்து வரும் விமானங்கள், ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை அழிக்கக்கூடிய முறைகள் தேவைப்பட்டன. இதற்காகவே எஸ் நானூறு உருவாக்கப்பட்டது. செயல்பாடுகள். எஸ் நானூறு ஒரு பன்முக பாதுகாப்பு அமைப்பாகும். இது விமானங்கள், ட்ரோன்கள், பாலிஸ்டிக் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள், ஸ்டெல்த் விமானங்களை நூறு முதல் நானூறு கிலோமீட்டர் வரை தூரத்தில் கண்டறிந்து தாக்கும் திறன் கொண்டது. முக்கிய ஏவுகணைகள்: நாற்பது என் ஆறு நானூறு கிலோமீட்டர், நாற்பத்தி எட்டு என் ஆறு இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர், ஒன்பது எம் தொன்னூற்று ஆறு இ இரண்டு நூற்று இருபது கிலோமீட்டர், ஒன்பது எம் தொன்னூற்று ஆறு நாற்பது முதல் அறுபது கிலோமீட்டர். முக்கிய நாடுகளின் வாங்கும் வரலாறு. ரஷ்யா முதன்மையான பயனாளி. சீனா இரண்டாயிரத்து பதினான்கில் ஒப்பந்தம் செய்தது. இரண்டாயிரத்து பதினெட்டில் வழங்கப்பட்டது. இந்தியா இரண்டாயிரத்து பதினெட்டில் ஐந்து டாலர் மற்றும் நாற்பத்து மூன்று சென்ட் பில்லியன் மதிப்பில் ஒப்பந்தம். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் முதல் அமைப்புகள் கிடைத்தன. இந்தியாவிற்கான முக்கியத்துவம். பாரதத்தின் இராணுவ ஸ்ட்ராட்டஜியில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. சீனாவின் செங்டு ஜே இருபது ஸ்டெல்த் விமானங்களை எதிர்க்கும் திறன். இந்தியா பாகிஸ்தான் எல்லை, சீன எல்லையில் வலுவான வான்வழி பாதுகாப்பு. ஒவ்வொரு பிரிவும் எழுபத்தி இரண்டு ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் இயக்கக்கூடியது. இந்தியாவுக்கு வழங்கப்பட்ட நிலை இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று முதல் பிரிவு இந்தியாவுக்கு கிடைத்தது. பஞ்சாப் பகுதியில் நிறுவப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை மற்ற பிரிவுகள் படிப்படியாக வழங்கப்படும். ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக சில தாமதங்கள் ஏற்பட்டன. சர்ச்சைகள் மற்றும் அமெரிக்க எதிர்ப்பு. அமெரிக்காவின் சிஏஏடிஎஸ் சட்டம், கண்டரிங் அமெரிக்காவின் அட்வர்சர்ஸ் தின்ரூர் சான்சன்ஸ் எக்ட் காரணமாக எஸ் எஸ் பீபிள் வாங்கும் நாடுகளுக்கு தண்டனை விதிக்கப்படும் என எச்சரிக்கை.
இந்தியா மீது அமெரிக்கா இதுவரை தண்டனை விதிக்கவில்லை. துருக்கி வாங்கியதற்காக எஃப் முப்பத்தைந்து திட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டது. துருக்கி இரண்டாயிரத்து பதினேழில் வாங்கியது. இது என் ஏ டோ அமைப்பில் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்தியாவில் எஸ் நானூறு. இந்தியாவுக்கான எஸ் நானூறு ஒப்பந்தம் முக்கியமானது. இது சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகியவற்றிலிருந்து ஏற்படும் விமான மற்றும் ஏவுகணை ஆபத்துகளை எதிர்கொள்கிறது. இந்தியா ஐந்து பிரிவுகள் வாங்கியுள்ளது. ஒவ்வொரு பிரிவும் எழுபத்தி இரண்டு ஏவுகணைகள் வரை தாக்கும் திறன் கொண்டது. உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஆந்திரா போன்ற மாநிலங்களில் நிறுவப்பட்டுள்ளது. சர்ச்சைகள் மற்றும் சவால்கள். துருக்கி வாங்கியதால் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்தது. எஸ் நானூறு என்பது ஒரு மிக பயிற்சி பெற்ற நவீன வான்வழி பாதுகாப்பு அமைப்பு. இந்தியா, சீனா, துருக்கி போன்ற நாடுகள் இதை வாங்கியுள்ளன என்பதுதான் அதன் சக்தியை உணர்த்துகிறது. இந்தியாவின் பாதுகாப்பில் இது முக்கிய கல்லாக விளங்குகிறது. இது போன்ற வீடியோகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
Hi hello viewers, this video sponsored by Buymote. இவங்ககிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் கேரு, அதுக்கப்புறம் கிராசரிஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்டு பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான இடத்துல கிடைக்கிது. அது இல்லாமல் இவங்ககிட்ட டோர் டெலிவரி ஆப்ஷனும் இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். Thank you.